தேனி ஐடிஐயில் வரும் இரண்டாம் தேதி ஒரு நாள் சோப் தயாரித்தல் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் தயாரித்தல் பயிற்சி நடைபெற உள்ளது என இருபத்தி ஒன்றாம் தேதி காலை பத்து மணி அளவில் ஐடிஐ முதல்வர் அறிவித்துள்ளார். தேனி மதுரை சாலையில் செயல்பட்டு வரும் அரசினர் தொழில் பயிற்சி நிலையத்தில் வரும் இரண்டாம் தேதி தமிழ்நாடு அரசின் தொழில் முனைவோர் மற்றும் புத்தாக்க நிறுவனம் சார்பில் ஒரு நாள் சோப்பு தயாரித்தல் மற்றும் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் தயாரித்தல் குறித்த பயிற்சி வழங்கப்பட உள்ளது. இந்த பயிற்சியில் குளியல் சோப் தயாரித்தல் முறைகள் குறித்து பயிற்சி அளிக்கப்பட உள்ளது. மேலும் அதன் தொழில்நுட்பங்கள் குறித்தும் பயிற்சி வழங்கப்பட உள்ளது. இதற்காக விருப்பமுடையவர்கள் முன்பதிவு செய்ய வேண்டும். பயிற்சியின் இறுதியில் அரசு சான்றிதழ் வழங்கப்படும். மேலும் விவரங்கள் தெரிந்து கொள்ள உரிய இணையதளம் வாயிலாகவும் ஒன்பது சைபர் எட்டு சைபர் ஐந்து மூணு ஆறு சைபர் ஒன்பது நாலு என்ற கைபேசி எண்ணிலும் மாவட்ட திட்ட மேலாளரை தொடர்பு கொண்டு தெரிந்து கொள்ளலாம். எனவே தேனி மாவட்டம் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள தொழில் முனைவோர்கள் மற்றும் விருப்பமுடையவர்கள் இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அரசினர் தொழிற்பயிற்சி நிலைய முதல்வர் தெரிவித்துள்ளார்.